சார் வணக்கம் சார். என் பேர் பெங்களூர்ல இருந்து சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
நம்ம சொல்லிட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனல் வச்சுருக்கோம் சார். இங்கே ஆமாம், ஹைதராபாத்தில் பெரிய நெட்வொர்க் அது.
சரி சார்.
ஸோ இப்போ தொடர்ந்து உங்களுடைய இன்டர்வியூஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
Okay sir.
அங்கேருந்து சென்னையிலேயே நமக்கு டீம் இருக்குது.
Okay okay
ஆமாம், நல்லா ஆத்தென்டிக்காக நீங்கள் பேசுகிறீங்க. ஒன் ஆஃப் the ஸ்பீக்கர்னால் நீங்கள் தான் அது. ஸோ அதனால் அங்கே ஆமாம் நமக்கு தெரிஞ்ச பிஆர்ஓஸ்ட்ட நம்பர் வாங்கியிருந்தேன்.
okay okay thank you. ஓ சரி.
ஆமாம் சார், இப்போது சென்னையில் நமக்கு ஒரு டீம் இருக்காங்க சார். மந்த்லி ட்வைஸ் அங்கே இருப்பாங்க.
ஓ ஓ சரி.
இப்போ நீங்கள் அந்த டைமில் நமக்கு கண்டென்ட் ஒரு 4-5 கண்டென்ட் சேர்த்து எனக்கு பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க அதுக்கு என்ன பேமெண்ட்டும் நம்ம கொடுத்துடலாம் சார்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணித்தரேன் சார்.
ஆமாம், சென்னையில் நமக்கு ஆழ்வார்பேட்டில் இருக்குது ஸ்டூடியோ.
ஓ சரி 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 சரி.
ஆமாம் சார், இப்போ எங்களுக்கு என்னன்னாக்க இப்போ தேமுதிகவை டார்கெட் பண்ணி தான் நாங்கள் எடுக்கிறோம்.
ஆ
ஏன்னா அவங்க டார்கெட் பண்ணி பேசுகிறத இப்போ நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கீங்க, இன்னும் 2 ஸ்பீக்கர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்டையும் பேசி எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ஓ சரி சரி சரி. Okay okay.
So இப்போ ஓகேனா நாளைக்கு நீங்கள் அவைலபிளா சார்?
இல்லை அவங்க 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 ஆதரிச்சா இது பண்ணி <laughs> பண்ணுறீங்க.
இல்லை இல்லை
ஆதரிச்சு தானே? இல்லை சார். ஓகே
இல்லை இல்லை, ஆதரிச்சு கிடையாது, அவங்கள அட்டாக் பண்ணி தான் பேசணும்.
okay okay okay.
தேமுதிகவை அட்டாக் பண்ணி பேசணும்.
ஓ ஓ சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி பேசணும். ஸோ அதான் நாளைக்கு நீங்கள் அவைலபிள்னாக்கா என்ன பேமெண்ட் சார்ஜஸ் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிடலாம் சார்.
ஓகே ஓகே. அவன் நாளைக்கு நான் சொல்லிடுறேன். அப்போது நைட் சொல்லிடுறேன். போய் வீட்டில் போய் சொல்லிடுறேன். வெளியே இருக்கேன் இங்கே
இப்போ நார்மலாக எவ்வளோ வாங்கிட்டு இருக்கீங்க சார்?
ஒரு 2000 வாங்கிட்டு இருக்கேன் சார் நான்.
2000 வாங்குறீங்க, பரவாயில்ல சார்.
ஆமாம் ஆமாம்
வெளியெல்லாம் 3000 4000 வாங்குறாங்க. பட் இது கொஞ்சம் நாமினலாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட்டும் அதுதான். ஸோ அதனால தான்.
Okay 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 okay.
இப்போ ரீசெண்டாக நீங்கள் பிரேமலதா மேடம் பேசியிருந்த அந்த வீடியோவும் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
இன்னைக்கு பேசுனதா?
ஆமாம், இன்றைக்கி பேசியிருந்தீங்க ஒரு சேனலில் பார்த்தோம், ரூட்ஸா சம்திங் ஏதோ ஒரு சேனலில் பேசியிருந்தீங்க.
ஓகே ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், அதுவும் பார்த்தோம். ஸோ நாங்கள் எங்களுக்கு இப்போ டார்கெட் அந்த இதுதான். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் பேசி கொடுக்கணும் சார், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், பார்த்து செய்யுங்க.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம இப்போ இன்டர்வியூ முடிஞ்ச உடனே நம்ம ஸ்பாட் பேமெண்ட் பண்ணிவிடுவோம், டிலேலாம் எதுவும் வைக்க மாட்டோம்.
Okay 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 okay.
Ah okay sir, thank you sir, thank you, thank you sir, thank you.
Thank you thank you thank you.